عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 5 நிமிடம் மதரசான் குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலகிற்கு வருதல். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுவனப்பதியில் தனியாக இருந்து வெறுப்படைந்து விட்டார்கள். இவர்களின் மகிழ்ச்சிக்காக இவரின் இடதுபுற விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். பிறகு இன்ன மரத்தை தவிர சொர்க்கத்தில் மற்ற எல்லா செல்வங்களையும் நீங்கள் இருவரும் பயன்படுத்தி கொள்ளலாம் என அல்லாஹ் கட்டளையும் இட்டான். ஆனால் ஷைத்தான் இவர்களின் உள்ளத்தில் இன்ன மரத்தின் பழத்தை சாப்பிட்டால் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள் என்ற ஊசலாட்டத்தை போட்டு வழி எடுத்து விட்டான். ஷைத்தானின் மாயையில் சிக்கி அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டார்கள். இதன் காரணமாக கோபமுற்ற அல்லாஹ் சுவனத்தின் ஆடையை பறித்து கொண்டு இருவரையும் அங்கிருந்து வெளியேற்றி உலகிற்கு அனுப்பினான். ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது தவறை எண்ணி வெட்கமடைந்து பாவ மன்னிப்பு வேண்டி சில காலம் அல்லாஹ்விடம் அழுது கொண்டே இருந்தார்கள். இவரின் வேண்டுதலை ஏற்று பாவத்தை மன்னித்தான் அல்லாஹ். அதன் பிறகு பைத்துல்லாஹ்வை நிர்மாணிக்கும் பேற்றினை பெற்றார்கள். இவ்வாறாக ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலம் மனித சந்ததியின் தொடர் உலகில் ஆரம்பமானது. அப்போ பாருங்க, காபத்துல்லாவை கட்டியது இப்ராஹிம் நபி என்பதாக நம்ம படிச்சிருப்போம். ஆனால் பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஆதம் நபி கட்டிட்டாங்க. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கட்டிட்டாங்க. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம், நபிகளாரின் பிறப்பின் அற்புதம். அப்துல் ரஹ்மான் இப்னு ஆஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் கூறியதாவது: ஹஜ்ரத் ஆமினாவின் மணி வயிற்றிலிருந்து நபிசாஸ்லாம் அவர்கள் பிறந்ததும் நான் எனது கையில் தூக்கினேன். குழந்தையின் வழக்கப்படி அன்னலாரும் கத்தினார்கள். அப்போது ஏதோ ஒரு குரல், ஓ முஹம்மத், தங்களின் மீது அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டும் என கூறியதை நான் செவியுற்றேன். அப்துல் ரஹ்மான் இப்னு ஆஃப் ரலியல்லாஹு அவர்களின் தாயார் கூறியதாவது: ஹஜரத் ஆமினாவின், அதாவது நப்சாசாமுடைய தாயார் ஆமினாவின் மணி வயிற்றிலிருந்த நபி அவர்கள் பிறந்ததும் நான் எனது கையில் தூக்கினேன். குழந்தைகளின் வழக்கப்படி அன்னலாரும் கத்தினார்கள். அப்போது ஏதோ ஒரு குரல், ஓ முஹம்மத், தங்களின் மீது அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டும் என கூறியதை நான் செவியுற்றேன். மேலும் கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளுக்கு இடைப்பட்ட பகுதி வெளிச்சத்தால் நிரம்பி இருக்க கண்டேன். அந்த வெளிச்சத்தால் ஷாம் நாட்டின் சில மாளிகைகளையும் கண்டேன் என அந்த பெண்மணி கூறுகிறார்கள்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையும் நோன்பும். 5 நேர தொழுகை, ஜும்மா தொழுகை, இவை முந்தைய ஜும்மாவிலிருந்து இந்த ஜும்மா வரையிலான பாவங்களுக்கும், ரமலான் மாத நோன்பு முந்தைய ரமலானிலிருந்து இந்த ரமலான் வரையிலான பாவங்களுக்கும் பரிகாரமாகும், பெரும் பாவங்களை தவிர என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நோன்பு துறக்கும் போதும் துவா. அன்னலார் நோன்பை துறக்கும் போது இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம லக சும்து அலா ரிஸ்கிக அஃப்தர்து, யா அல்லாஹ் உனக்காகவே நோன்பு நோற்று, மேலும் நீ அளித்த இரணத்தால் நோன்பு திறக்கின்றேன். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ரமலானின் 3 பகுதிகள். ரமலான் சம்பந்தமாக நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாவது: ரமலானின் முதல் பகுதி அல்லாஹ்வின் அருளாகும், நடுப்பகுதி பாவ மன்னிப்பிற்குரியதாகும், இறுதி பகுதி நரகத்திலிருந்து விடுபடுவதாகும். எவர் இந்த மாதத்தில் தனது ஊழியரின் பணிபளுவை குறைப்பாரோ அவரை அல்லாஹ் தாலா மன்னித்து நரக நெருப்பிலிருந்து விடுதலை அளிக்கின்றான் என கூறுகிறார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வட்டியை சாப்பிடுதல். அல்லாஹ் கூறுகிறான், வட்டியை புசிப்பவர்கள் ஷைத்தான் தீண்டியதால் பைத்தியம் பிடித்தவனை போன்று மறுமை நாளன்று மண்ணறைகளிலிருந்து எழுவார் என சூரா அல் பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை திருப்தி கொள்ளுதல். அல்லாஹ் கூறுகிறான், மறுமையை விட உலக வாழ்க்கையை கொண்டே நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமையின் வாழ்க்கைக்கு முன்பு உலக வாழ்க்கையின் இன்பம் மிகவும் அற்பமானது. எனவே அற்பமானதற்காக நிலையான மறுமை இன்பத்தை இழந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சூரா தௌபாவிலே அடியார்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. கபரின் 3 கேள்விகள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஃமினான அடியார் கபரில் வைக்கப்பட்டதும் அவரிடம் 2 மலக்குமார்கள் வந்து அவரை உட்கார வைத்து 3 கேள்விகளை கேட்பார்கள். ஒன்றாவது, உமது இறைவன் யார்? அதற்கவர் அல்லாஹ் என்பார். இரண்டாவது, உமது மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். அதற்கு அவர் இஸ்லாம் என்பார். மூன்றாவது, உமது நபியார் என கேட்டதும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறுவார். அதுக்கு பிறகு அவர்கிட்ட சொல்லப்படும், நீ ஒரு புது மாப்பிள்ளை எப்படி தூங்குவாரோ அதுபோல் நீ என்ன செய்யுங்க, நிம்மதியாக நீங்கள் தூங்குங்க, உங்கள் மறுமை வர வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக அந்த இதில் ராகத்தாக இருங்க அப்படின்பாக கூறப்படும். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். எல்லா நோய்க்கும் மருந்துண்டு. உசாமா அலி அல்லா அவர்கள் அறிவித்ததாவது, நான் நபிசாஸ்லாம் அவர்களின் திரு சமூகத்தில் இருந்தபோது சில கிராமவாசிகள் அங்கே வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் மருத்துவம் செய்யலாமா என வினவினார்கள். அதற்கு நபிசாஸ்லாம் அவர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, தாராளமாக மருத்துவம் செய்யுங்கள், எல்லா நோய்க்கும் மருந்துண்டு, ஆனால் ஒன்றுக்கு மட்டும் மருந்தில்லை, அதுதான் முதுமை என பகர்ந்தார்கள். எல்லா நோய்க்கும் மருந்துண்டு, ஆனால் ஒன்றுக்கு மட்டும் மருந்தில்லை, அதுதான் முதுமை என பகர்ந்தார்கள். அப்போ முதுமைங்கிறது நோயில சேர்க்கிறாங்களோ?
ஆனால் அதுக்கு மருந்து கிடையாது. 10வது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பேரித்தம்பளத்தை கொண்டு நோன்பை துறந்துடுங்கள், ஏனென்றால் அது முழுவதுமே பரக்கத் நிறைந்த பேரித்தம்பளம் கிடைக்காவிட்டால் தண்ணீரால் நோன்பை திறந்துடுங்கள், ஏனென்றால் தண்ணீரானது உள்ளும் புறமும் சுத்தம் செய்யக்கூடியவை. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், வல்ல அல்லாஹ் எதை நம்மளை விட்டு தடுத்தானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நப்சாசலமுடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.